ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பது. கடந்த ஒரு சில நாட்களாக நம்ம வந்து ருத்ராட்சத்தோட மகிமையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதைகளை கேட்பதற்கான காரணம் என்னவாக இருந்ததுன்னா, சாவித்திரியோட கணவன் தத்தாத்திரேயருங்கிற அவரோட கணவன், சாவித்திரியோட கணவன் வந்து காச நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து மீண்டும் வந்து உயிர் தெழுந்தான். எதனாலனா அந்த ருத்ராட்ச அணிந்ததுனால மகிமையினாலும் உயிர் போனதற்கு அப்புறம் அவனோட பிணத்திற்கு சாவித்திரி வந்து என்ன பண்ணா, ருத்ராட்சத்தை வந்து போட்டு விட்டா, ஒரு சித்த முனிவர் வந்து சொன்னதுனால. அது மட்டும் இல்லாமல் அந்த ருத்ராபிஷேகம் செய்த நீர், அந்த தீர்த்தத்தை நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் அவர் மேலே தெளித்தார். அந்த ஒரு காரணத்தால் தான் அவள் கணவனை வந்து மீட்டு கொண்டுட்டு வந்தா, நல்லபடியாக உயிர் தெழுந்து வந்தான். அந்த கடைசி நிமிடத்தில், வாழ்க்கையே முடியுங்கிற அந்த ஒரு நிமிஷத்தில் கூட நிகழ்ந்த ஒரு அற்புதம் தான் அந்த ருத்ரா ருத்ராட்சம் நிகழ்த்திய ஒரு அதிசயம். அதனால சாவித்திரி நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட ருத்ராட்சத்தோட மகிமையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. அதன் மூலமாக நம்மளே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சுவாமிகள் இவ்வளவு நேரமாக சொன்னார் நமக்கு. அருமையாக நிறைய கதைகள் கேட்டோம். அந்த ரத்தின சிவலிங்கம் வந்து எரிந்தது, சிவனை வந்து காட்சி கொடுத்தது, விலை மாதுவாக இருந்தாலும் அந்த சிவ பூஜை, அந்த ருத்ராட்சத்தை மாட்டிக்கொண்டதுனால அந்த குரங்கிற்கும் அந்த கோழிக்கும் கிடைத்த ஒரு மனித பிறவி, அடுத்த ஜென்மத்தில் அவங்க சிவபக்தர்களாக பிறந்தது. அப்புறம் அந்த சின்ன பையன் இறந்து போய் மீண்டு வந்தது ருத்ராபிஷேகம் செய்ததுனால. இது எல்லாத்தையும் கேட்டோம். இப்போ ருத்ராட்சம்னா என்ன, சிவனுக்கான அந்த பூஜைகளோட மகிமைகள், இது எல்லாத்தையும் நம்ம நல்லபடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக சித்த முனிவர் வந்து சொல்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, சாவித்திரி வந்து குருக்கிட்ட என்னென்னலாம் கேட்டால் என்ன நடந்தது அப்படின்னு அதான் இந்த பதிவு வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் சாவித்திரி என்ன பண்ணுறா, நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் ஸ்ரீ குருவின் பாதங்களை தொட்டு வணங்கி, சுவாமி, நான் நற்கதி பெற ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் என்று வேண்டினாள். அவள் என்ன பண்ணுறா, எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க சுவாமின்னு அவரோட பாதங்களில் வணங்கி கேட்டுக்கிறான். நான் நான் நற்கதி அடையணும், நான் அதற்காக எனக்கு வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுங்கன்னு அவ பாதங்களில் விழுந்து வேண்டி கேட்டுக்கிறா. அதற்கு சத்குரு சொல்கிறாரு, ஸ்ரீ குரு அவர்கள், அம்மா, பெண்களுக்கு கணவனை சேவிப்பதை விட ஒரு ஒரு பெண் வந்திருக்கா அப்படின்னா அவளோட கணவனை சேவிப்பதை விட அவளுக்கு நற்கதிக்கு வேறு எதுவும் தேவையில்லை. உன்னோட கணவனுக்கு நீ சேவை செய்தாலே போதும். அதாவது உன்னோட கணவன் எது குறிப்பிட்டாங்கன்னா கணவனுக்கு வந்து சேவை செய்யணும்னா கணவனுக்கு வந்து அடிமையாக இருப்பதுன்னு யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது உன்னோட குடும்பத்தை நீ நல்லா பார்த்துக்கிட்டாலே அதுவே மிகப்பெரிய சேவை. வேறு எதுவும் மந்திரம் வேணாம். உன்னோட குடும்பத்தை நீ நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும், அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரம் உனக்கு. இது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏதோ அடிமை, அதாவது ஒரு கணவனை சேவிப்பதுன்னா அடிமை அப்படிங்கிற மாதிரி நம்ம தவறாக வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த பதிவை யாராவது பெண்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும், அதுவே இறைவனுக்கு ஆற்றுகிற மிகப்பெரிய ஒரு சேவை. மேலும் பெண்களுக்கு சொன்ன மந்திரம் வீணாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏதாவது மந்திரம் சொன்னால் வீணாகிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு சான்றாக ஒரு கதையையும் சொல்கிறார். நம்ம எல்லாருக்கும் இந்த கதை தெரிஞ்சிருக்கோம், ஏற்கனவே நம்ம கேட்டிருக்கோம். வாங்க திரும்பியும் கேட்போம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதை. இதற்கு சான்றாக முன்பு நடந்ததை கூறுகிறார். அதாவது ஒரு பெண்களுக்கு ஒரு மந்திரத்தை சொன்னால் வீணாகிருமா, அதற்கு சான்றாக ஒரு கதையை வந்து இப்போ வந்து சொல்ல போகிறாரு நம்மளோட நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சாவித்திரிக்கு. இப்போ நம்மளும் சாவித்திரி கூட சேர்ந்து இந்த கதையை கேட்கலாம். முன்பு தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் போர் நடந்தது. அந்த போரில் இறந்த அரக்கர்களை அவர்களின் குருவான சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் பிழைக்க செய்து போருக்கு அனுப்பி வந்தார். அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்கு ஒரு டைம்ல. அந்த டைம்ல தேவர்களால் கொல்லப்பட்ட அரக்கர்களை மீண்டும் என்ன பண்றாரு, அவங்களோட குருவான சுக்கராச்சாரியார் வந்து மிருத சஞ்சீவினிங்கிற ஒரு மந்திரத்தை பயன்படுத்தி மீண்டும் உயிர் பிழைக்க செய்து திரும்ப திரும்ப போருக்கு அனுப்பி வைக்கிறாரு. இதனால தேவர்களுக்கு என்ன பண்றது தெரியல. ஏன்னா எவ்வளோதான் சண்டை போட்டு எவ்வளோதான் அரக்கர்களை கொன்று குவித்தாலும் மீண்டும் அவங்க உயிர் பெற்று வராங்க. இதற்கு காரணம் யாருன்னா சுக்கராச்சாரியார், அவங்களோட குரு. அவர் என்ன பண்றாரு, மிருத சஞ்சீவினி சஞ்சீவினி மிருத சஞ்சீவினி அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை சொல்லி உயிர் பிழைக்க வைக்கிறாரு. இதை பார்த்த இந்திரன் ஈசனிடம் சென்று அரக்கர்கள் சுக்ரிய சுக்கிரனால் உயிர் பெற்று சுக்கராச்சாரியாரால் உயிர் பெற்று போரிடுவதனால் நேரும் தீங்கை சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு, அவங்களோட குரு சுக்கராச்சாரியார் இப்படிலாம் செய்கிறாரு, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னு ஈசன்ட்ட, அதாவது சிவன்கிட்ட போய் சொல்கிறாரு.
இதை கேட்ட ஈசன் சிவன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு என்ன பண்ணுறாரு, நந்தி கிட்ட சொல்லிட்டு நீ இப்பயே போயிட்டு சுக்கராச்சாரியரை பிடித்து இங்கே கொண்டுட்டு வான்னு சொல்லிட்டு நந்தியை அனுப்பி வைக்கிறாரு. நந்தி என்ன பண்ணுவார், ஈசன் சொல்லி மந்திரம், ஈசன் என்ன சொன்னாலும் செய்வார். நந்தி என்ன பண்ணுறாரு, உடனே சுக்கிரனை பிடித்து கொண்டுட்டு வராரு சிவன் கிட்ட. சிவன் என்ன பண்ணுறாரு, இந்த டைமில் சுக்கராச்சாரியரை முழுவதுமாக விழுங்கி விடுகிறார். சுக்கராச்சாரியாரை வந்து என்ன பண்ண, அந்த அசுரர்களோட குருவாகிய சுக்கராச்சாரியாரை வந்து ஈசன் வந்து முழுவதுமாக விழுங்கி விடுகிறார். விழுங்கி தன்னோட வயிற்றிலேயே வைத்து கொள்கிறார். ஆனால் சுக்கிரன் மந்திர சக்தியால், சுக்கிராச்சாரியார் என்ன பண்றார், தன்னோட மங் மந்திர சக்தியால் மரணமடையாமல் ஈசன் ஏமாந்திருந்த நேரத்தில் அவரின் சிறுநீரில் கலந்து வெளியே வந்து உயிரை பெற்று மீண்டும் அரக்கர்களை மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் பிழைக்க செய்து கொண்டிருக்கிறார். ஈசனே வந்து முழுங்கிட்டாரு சுக்கராச்சாரியாரை. நல்லா கேட்டுக்கோங்க, ஈசன் முழுங்கி தன்னோட வயிற்றுல வச்சுட்டுருக்காரு பத்திரமா. ஆனால் சிவன் அசந்த நேரமாக பார்த்து அவர் சிறுநீர் கழிக்கும் நேரத்தில் அந்த சிறுநீரில் கலந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து மீண்டும் மந்திர சக்தியால் உயிர் பெற்று மீண்டும் அவரோட இடத்துக்கு போய் என்ன பண்ணுறாரு, தன்னோட வேலையை திரும்பியும் ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இறந்து போன அரக்கர்களை எல்லாம் மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர் பிழைக்க வைக்கிறாரு. திரும்பவும் அவங்க எல்லாரும் போரிட போகிறாங்க. இறந்து போன அரக்கர்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று தேவர்களை எதிர்த்து போரிடுறாங்க. இதை பார்த்த இந்திரன் என்ன பண்ணுறான், தங்கள் குருவான பிரகஸ்பதியிடம் சென்று, இந்திரன் வந்து அவங்களோட குருவான பிரகஸ்பதி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, அரக்கர்கள் மீண்டும் உயிர் பெற்று போரிடுகிறார்கள், அப்படி நடக்காமல் நீங்கள் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அப்பொழுது பிரகஸ்பதி யோசித்து, ஓர் மந்திரம் பெண்களுக்கும் மூன்றாவது நபருக்கும் தெரிந்தால் அது செயலற்று போய்விடும். அதாவது பிரகஸ்பதி வந்து ஒரு தீர்வு தராரு, ஒரு ஐடியா வந்து சொல்கிறாரு. என்னன்னா, ஏதாவது ஒரு மந்திரம் இருக்குது அப்படின்னா அந்த மந்திரம் வந்து ஒரு மூன்றாவது நபருக்கோ அல்லது பெண்களுக்கோ தெரிந்தால் அது வந்து செயலற்று போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து தான் இதை நம்ம வந்து தீர்வு வந்து கொண்டுட்டு வர முடியும்னு சொல்லி தன்னோட மகனான கஜனை அழைத்து நீ ஒரு மாணவனாக சுக்கிரனிடம் சென்று எப்படியாவது அந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை செயலிழக்க செய்துட்டு வா. தன்னோட மகனை வந்து கூப்பிட்றாரு பிரகஸ்பதி. இந்திரனோட, அதாவது தேவர்களோட குருவாகிய பிரகஸ்பதி என்ன பண்ணுறாரு, இந்த மந்திரத்தை எப்படியாவது செயலிழக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட மகனை அழைத்து, நீ வந்து இப்போ ஒரு மாணவனாக சுக்கராச்சாரியா சுக்கராச்சாரியார்கிட்ட போய் ஒரு மாணவனாக போய் சேரு. அங்கே போய் சேர்ந்து எப்படியாவது ஒரு நல்ல பெயரை எடுத்து அந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டு அதை செயலிழக்க செய்துட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். யாரை? தன்னோட மகனை. அதுவும் எந்த இடத்திற்கு? அரக்கர்கள் வாழும் இடத்திற்கு வந்து பிரகஸ்பதி அனுப்பி வைக்கிறாரு. தேவர்களோட முனிவரான, தேவர்களோட குருவான பிரகஸ்பதி அனுப்பி வைக்கிறார். தன்னோட மகனையே அனுப்பி வைக்கிறாரு. ரொம்ப ரொம்ப மோசமான இடம், அரக்கர்கள் வந்து இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு தன்னோட மகனையே அனுப்பி வைக்கிறார். அதுவும் மாறு வேடத்தில். இது தெரிந்தா பிரகஸ்பதியோட மகனுக்கு என்ன ஆகும்? இந்த உண்மை வந்து அரக்கர்களுக்கோ இல்லை சுக்கராச்சாரியாருக்கோ தெரிஞ்சிச்சுன்னா. இவரும் தன்னோட மகனை அனுப்பி வைக்கிறாரு. அவரோட மகனும் தன்னோட தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு தன்னோட அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு தன்னோட தந்தையோட வாக்கை நிறைவேற்றுவதற்காக அவரும் வந்து சுக்கராச்சாரியாரோட மடத்திற்கு வந்து செல்கிறார். மாறு மாறு வேடத்தில் ஒரு மாணவனாக கஜன் வந்து இப்போ போகிறாரு. அங்கே அங்கே போயிட்டு அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டாரா, அந்த மந்திரத்தை தெரிந்து கொண்டு அந்த மந்திரத்தை மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சீரல செயலிழக்க வைத்தாரா அப்படிங்கிறத நம்ம நாளைய பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.